இந்த மாதிரி ஒரு படத்தை என் வாழ்நாளே பார்த்ததில்லைங்க.
ஆமா. யாரும் நடிக்கிற மாதிரியே தெரியல. அப்படியே அவங்க ரியலிஸ்டிக்கா இருந்தது ஆக்டிங் எல்லாமே.
சார் படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வந்து இந்த இவங்க கூட என் மாறி எங்கள் சித்தப்பா பையன்தான். அதனால் எனக்கு வந்து சொல்ல தெரியல. நான் வந்து அதோட வாழ்ந்தவன். அந்த படத்தில் ஃபுல்லாக இருந்த சீனுங்களை ஃபுல்லோட எங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஊரில் நடந்த விஷயந்தான். அதனால் எனக்கு ஒன்றும் அப்படியே நான் கனவுல வந்து போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. ஊருக்கு ஒரு 10 ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. அதனால் உண்மையிலே இந்த படத்தை மிஸ் பண்ணுறவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கணும். அவனுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணணும். ஆனால் உண்மையிலே மாறி இன்னும் எத்தனை படம் எடுத்தாலும் இந்த படம் மாதிரி இன்னும் மாரியால் எடுக்க முடியாது. அதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். மாரியால் இன்னும் எவ்வளோ படம் கொடுக்கலாம், ஆனால் இந்த படம் மாதிரி மாறி இன்னும் இது மாறி கனவு படமாக தான் இது. இன்னும் ரஜினி சார் வச்சு படம் எடுத்தாலும் சரி, விஜய் சார் வச்சு படம் எடுத்தாலும் சரி, இந்த படம் பெஸ்ட்டு படம் வந்து மாரி செல்வராஜ் இந்த படம் தான். இது வந்து நான் ரொம்ப பதிவு பண்ண விரும்புகிறேன் sir. Thank you sir.
இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு ஸ்டோரி?
ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட், ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு.
ஃபுல்லாகவே
செம்ம ஆக்டிங். எதுவும் சொல்ல முடியல என்னால். I am still not over it. Sorry.
இது ரியல் ஸ்டோரி தானே இது?
Yeah.
வாழை மூவி நல்லா இருந்தது. டாக்குமெண்ட்ரி மூவி வந்து கொஞ்சம் எலாபரேட் பண்ணி எடுத்திருந்தாங்க. ரொம்ப எமோஷ்னலா இருந்தது மூவிஸ். நல்லா இருந்தது.
நல்லா ரியாலிட்டியாக இருக்குது.
ஆமா. யாரும் நடிக்கிற மாதிரியே தெரியல. அப்படியே அவங்க ரியலிஸ்டிக்கா இருந்தது ஆக்டிங் எல்லாமே. நல்லா இருந்தது. Thank you.
படத்தில் ஏதாவது காமெடிஸ் எல்லாம் இருக்கு?
காமெடிஸ் இருக்கு. அந்த பசங்க பேசிக்கிற டயலாக்ஸ்லாம் எதார்த்தமா இருக்கு. நல்லா சிரிப்பு வர மாதிரி இருக்கு.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் லிரிக்ஸ்லாம் நல்லா இருக்கு. என்ன சார்?
மியூசிக்லாம் எப்படி நேச்சராக இருக்கா?
மியூசிக் நல்லா இருக்கு. Santhosh Narayanan music as usual நல்லா இருக்கு.
அட்டகாசமான படம், மறக்கவே முடியாது. Life time movie. Tamil cinema வந்து புதுசாக பிறந்த மாதிரி இருக்குது. இப்படி ஒரு படம் பார்த்ததே இல்லை.
அது ரொம்ப எமோஷனலாக இருக்கான்.
பயங்கரமாக இந்த மாதிரி ஒரு படத்தை என் வாழ்நாளே பார்த்ததில்லைங்க. மாரி செல்வராஜ் ஹேட்ஸ் ஆஃப் you, கலக்கிட்டார் சத்தியமாக. எல்லோரும் தேட்டரில் கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கணும். இது தேட்டரில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பெரிய ஒரு லாஸ் தான் உங்களுக்கு. ஓடிடியில் பார்க்கலாம், அதில் பார்க்கலாம்னா இந்த படத்தை விட்டுறாதீங்க.
வா வா, சும்மா வந்து நெல்லு, வா வா, குமார் வா, சும்மா வந்து நில்லுடா,
தயவுசெய்து தேட்டரில் பார்த்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கோடி வாழ்க்கை இருக்குது, இப்படி ஒரு படம் வந்து இந்த நடிகர்களெல்லாம் தூக்கி கொண்டாடுறது, இந்த விஜய், அஜித் இந்த மாதிரியான நடிகர்களை வச்சு ஹீரோயிசம் படம் எடுக்கிறவங்களாம் வந்து இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும்.
வந்து நெல்லு.
இது லைஃப், ரா லைஃபு. இப்படி ஒரு படம்லாம் வந்துட்டு, ஆனால் இவர் தமிழ் சினிமா வந்து எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டார் இவர். அவருக்கு thanks சொல்லணும் எல்லாருமே.
ஓகே சார், இது வந்து ஃபிலிம் பேஸ்டு வந்து ரொம்ப தீம் ஸ்டோரி பேஸ்டு ஃபிலிம், ஓகேங்களா? So if people want to like story பேஸ்டாக வந்து பார்க்கணுன்னா இந்த மூவி பார்த்து they can learn so many things.
எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குண்ணா, நல்லா எடுத்திருக்கு.
எப்படி இது எமோஷனலாக இருக்கா படம்?
சென்டிமெண்ட்டாக இருக்குண்ணா, ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
எமோஷனலாக அழ வர மாதிரி இருக்குது அப்படின்னாங்க.
என்னங்கண்ணா?
அழுக வர மாதிரி இருக்குன்னாங்க.
ஆ இருக்குங்கண்ணா, அதான் சென்டிமெண்ட்டாக இருக்குது படம்.